மகாபாரதம் காவியம் பகுதி 74 முந்தைய தொடர்ச்சி. அமாவாசை அன்று என்னை களபலி கொடுக்க பெரிப்பா துரியோதனனிடம் சம்மதித்திருந்தேன். அவரோ நாளைதான் அமாவாசை என நினைத்து இதுவரை வராமல் இருக்கிறார். ஆனால் தங்கள் சக்தியால் இன்றைய அமாவாசை வந்துவிட்டது. பெரிப்பா சொன்ன நேரத்துக்கு வராததால் அவருக்காக குறிப்பிடப்பட்ட அதே சமயத்தில் பாண்டவர்களுக்காக பலியாகிறேன். என்னை பலிபீடத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள் என அவசரப்படுத்தினான். கிருஷ்ணருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. அரவான், தியாகம் என்றால் இதுதான் தியாகம். பிறர் வாழ இன்னொருவன் தன்னுயிரை துச்சமென கருதி உயிர் விடுகிறானோ அவன் எனக்கு சமமானவன். இனி நீயும் நானும் ஒன்றென்றே உலகம் சொல்லும் என சொல்லி அவனை அணைத்து கொண்டார். அப்போது அரவான் கிருஷ்ணரிடம், ஸ்ரீகிருஷ்ணா, வாழ்வின் இறுதி கட்டத்தில் உள்ள நான் ஒரு வரம் கேட்கலாமா என்றான். தாராளமாக கேள், தருகிறேன் என்ற கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, என்னை பலி கொடுத்து விட்டாலும் என் உயிர் பிரியக்கூடாது. குருஷேத்திர போர் உக்கிரமாக நடக்கும். அந்த போராட்ட காட்சிகளை சில நாட்களாவது நான் பார்க்க வேண்டும் என்றான். கிருஷ்ணரும் அந்த வரத்தை கொடுத்தார். பின்பு அனைவரும் காளி கோயிலுக்கு புறப்பட்டனர். அங்கு அரவான் முகமலர்ச்சியுடன் நின்றான். மரணத்தை கண்டு அஞ்சாமல் முகமலர்ச்சியுடன் வரவேற்பவர்கள் சொர்க்கம் அடைவர். காளியின் முன்பு நின்ற அரவான், ஜெய் காளிமாதா, என்னை ஏற்றுக்கொள் என்றவனாய் தன் தலையை தானே சீவினான். அரவானின் களபலிக்கு பிறகு கிருஷ்ணரும் பாண்டவர்களும் தங்கள் படைத்தலைவர் ஸ்வேதனை வரவழைத்தார்கள். ஸ்வேதனின் தலைமையில் பீமன், அர்ஜுனன், அபிமன்யு ஆகியவர்களை கொண்ட அதிரதப்படையும், சிக்கண்டி, சார்த்தகி, விராடராஜன், தர்மர் ஆகியோரை கொண்ட மகாரதப்படையும், யாகசேனன், உத்தமோஜோ, யுதாமன்யு ஆகியோரை கொண்ட சமரதப்படையும், நகுலன், சகாதேவன், கடோத்கஜன் ஆகியோரை கொண்ட அர்த்தரத படையும் அமைக்கப்பட்டது. அந்த படைகள் குருஷேத்திரத்தை நோக்கி புறப்பட்டன. அரவான் களபலியானதும் ஆத்திரமடைந்த துரியோதனன் பீஷ்மரிடம், உடனடியாக நமது படையும் தயாராக வேண்டும். நீங்களே நால்வகை இரதப்படைக்கும் சேனாதிபதிகளை நியமியுங்கள் என உத்தரவிட்டான். அதன்படியே பீஷ்மர் துரோணர், அஸ்வத்தாமன், பூரிஸ்ரவஸ் ஆகியோரை கொண்ட ஒரு படையையும், சோமதத்தன், பகதத்தன், துர்மர்ஷன் ஆகியோரை கொண்ட படையையும், கிருதவர்மஜ ராஜன், கிருபாச்சாரியார், சகுனி, சல்லியன், ஜெயத்ரதன் ஆகியோரை கொண்ட படையையும் நியமித்தார். கர்ணனுக்கு இந்த படையில் முக்கியத்துவம் தரப்படவில்லை. அவனை அர்த்தரத சேனாதிபதியாக கடைப்படையில் நியமித்தார்.
இதனால் கர்ணன் மிகவும் ஆத்திரமடைந்தான். தனது வாளை உருவிக்கொண்டு பீஷ்மர் மீது பாய்ந்தான். என்னை கடைப்பதவியில் நியமித்த உம்மை கொன்றால்தான் என் மனம் மாறும் என சொன்னவன் என்ன காரணத்தாலோ வாளை மீண்டும் உறையில் போட்டுவிட்டான். பின்னர் இந்த யுத்தத்தில் எக்காரணம் கொண்டும் நீர் இறக்கும் வரை நான் ஆயுதத்தை தொடமாட்டேன் என சபதம் செய்துவிட்டு அகன்றான். கௌரவ படைக்கு இது மிகவும் பின்னடைவாக அமைந்தது. கர்ணன் போன்ற வீரர்களின் கையில் ஆயுதங்கள் இருக்குமானால் பாண்டவர் படையில் கடும் சேதத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் தர்மத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்ட இந்த போரில் துரியோதனன் பின்னடைவை சந்திக்க இது இயற்கையாகவே அமைந்துவிட்டது. இரண்டு படைகளும் எதிரெதிரே நின்றன. அப்போது துரியோதனன் பீஷ்மரிடம், தாத்தா, பாண்டவர்களின் படையும் மிகப்பெரிய அளவில்தான் இருக்கிறது. இந்த படையை அழிக்க உங்களுக்கு எத்தனை நாள் வேண்டும் என கேட்டான். பீஷ்மர் மிகுந்த தைரியத்துடன், நானாக இருந்தால் இந்த சேனைகளை ஒரே நாளில் அழித்து விடுவேன். துரோணருக்கு 3 நாட்களும் கர்ணனுக்கு 5 நாட்களும் வேண்டும். அஸ்வத்தாமன் ஒரே நாழிகையில் 24 நிமிடம் அழித்து விடுவான். ஆனால் இதே அளவுள்ள நமது படையை அழிப்பதற்கு அர்ஜுனனுக்கு ஒரு கண நேரம் போதும் என்றார். இந்த நேரத்தில் அர்ஜுனனின் மனதில் கலக்கம் உண்டாயிற்று. தன் எதிரே தனது குரு பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன் முதலிய பெரியவர்களை பார்த்தான். துரியோதனன் உள்ளிட்ட எதிரிகள் கூட உறவினர்களாகத்தான் அவன் கண்களில் தெரிந்தார்கள். அந்த உறவுகளை எல்லாம் அழித்துதான் நாட்டை மீட்க வேண்டுமா? இதைவிட நம் நாட்டை அவர்களே வைத்து கொண்டு போகட்டுமே என்ற எண்ணம் ஏற்பட்டது. அர்ஜுனனின் இந்த மன உணர்வை கண்டுபிடித்து விட்டார் பகவான் கிருஷ்ணர். அவரிடமே சென்று சரணடைந்த அர்ஜுனன், கிருஷ்ணா, எனது தாத்தா, உறவினர்கள், அண்ணன் தம்பிகள் என் எதிரே நிற்கிறார்கள். இவர்களை எல்லாம் நான் கொல்ல வேண்டும் என்பது என்ன கட்டாயம்? அப்படி கொன்றாலும் எனக்கு என்ன கிடைத்துவிடும்? கேவலமான இந்த பூமிக்காக இந்த சண்டை அவசியம்தானா? அது மட்டுமல்ல, இப்போது கூட எங்கள் ராஜ்யம் என் சகோதரர்களின் கையில் தானே இருக்கிறது. யாரிடம் இருந்தால் என்ன? அவர்களை கொல்வது கொடிய பாவம் என்று எண்ணுகிறேன். எனவே நான் இந்த போர்க்களத்திலிருந்து வெளியேறப் போகிறேன் என்று சொல்லியபடியே அங்கிருந்து புறப்பட்டான். அவனை தடுத்து நிறுத்தினார் கிருஷ்ணர். அர்ஜுனா, பந்தபாசத்தை அகற்றிவிடு. இந்த உலகில் தர்மமே நிலைக்க வேண்டும். அதுவே எனது விருப்பம். இங்கே நிற்கும் அனைத்து உயிர்களும் எனக்குள் அடக்கம். நீ ஒருவேளை இவர்களை கொல்லாவிட்டாலும் கூட இவர்கள் என்றாவது ஒரு நாள் மரணமடைந்து என்னை அடையதான் போகிறார்கள். அதுவரை இந்த பூமியில் தர்மம் அழிந்தே கிடக்கும். தர்மத்தை நிலைநிறுத்துவது ஒவ்வொரு மனிதனின் கடமையாகும். எனவே உன்னிடம் உள்ள பாசத்தை நீக்கிவிட்டு போருக்கு தயாராகு என்று சொன்னவர் விஸ்வரூபம் எடுத்தார். அந்த ரூபத்திற்குள் களத்தில் நின்ற அத்தனை வீரர்களும் தெரிந்தார்கள். என்றேனும் ஒரு நாள் இறைவனை அடைந்துதான் தீர வேண்டும் என்ற ஞான உபதேசத்தை பெற்ற அர்ஜுனன் மனமயக்கம் நீங்கி போருக்கு தயாரானான். அத்துடன் தனது குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்றும் கிருஷ்ணரிடம் வேண்டிக் கொண்டான். இந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் ஒரு கேள்வி கேட்டார். அர்ஜுனா, நீ இங்கு நிற்கும் படை வீரர்களில் ஒருவர் கூட விடாமல் அழித்து விடலாம் என எண்ணுகிறாயா என்றார். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.